ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சிம்பிளான carrot beans poriyal எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு நம்ம பீன்ஸை இந்த மாதிரி நார் எடுத்து வச்சுக்கலாங்க. இல்லைன்னா கட் பண்ணதுக்கப்புறம் இந்த நார் பட்டுட்டே இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு 10 பீன்ஸு சேர்த்து வச்சு கட் பண்ணிடலாம். என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் காலேஜ் டைமில் கேட்பாங்க, எப்படி உங்கள் வீட்டில் மட்டும் பீன்ஸ் எல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி நறுக்கிறீங்க, டைமே எடுக்காதா அப்படின்னு கேட்பாங்க. முந்தத்து நாள் நைட்டே நான் வந்து அம்மாக்கிட்ட கேட்பேன், ஏதாவது கட் பண்ணுமான்னு வெஜிடபிள்ஸ் அடுத்த நாளுக்கு செய்கிறதுக்குன்னு. அப்போ நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருவேன். முந்தத்து நாளே குட்டி குட்டியாக கட் பண்ணி ஏதாவது டிவி பார்த்துட்டு எல்லாம் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். அப்போ எங்களுக்கு பெருசாக டைம் ஆகுறது தெரியாது. காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு செஞ்சிடலாம்ல. அப்போ குட்டி குட்டியாக கட் பண்ணாதாங்க டேஸ்ட்டும் அதில் செம்மையாக இருக்குது. எங்கள் அம்மா வெறும் பீன்ஸ் மட்டும் வச்சு poriyal பண்ணி தருவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். காலேஜில் என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இப்போ நான் அதெல்லாம் காலேஜ் டைமில் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நீங்களும் காலேஜில் டைம்லாம் மிஸ் பண்ணுறீங்களான்னு மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ கேரட்டையும் நம்ம வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். என்ன தான் நம்ம கேரட்டை ஃபஸ்ட்டே பீன்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டே கழுவிட்டாலுமே நம்ம கட் பண்ணி இப்போ எடுத்துருக்கோம் இல்லைங்க, இதையும் நல்லா ஒரு டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன் நான். அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடலப்பருப்பு போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையில் ஒரே ஒரு பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் வணக்கி விட்டுக்கோங்க நல்லா. வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாகட்டும். அதுக்கப்புறமா நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்க carrot beans, இப்போ இதை சேர்த்துக்கலாம். காய் நீங்கள் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கழுவுவீங்கள்ல, அப்போவும் ஒரு டைம் வாஷ் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறமும் ஒரு டைம் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தாளிப்பில் போடுங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கும் கொடுக்குறோம், அதனால் ஹெல்த்தியாக நம்ம பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் வேகிறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். காரத்திற்கேற்ப மிளகாத்தூள் நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வணக்கி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் எண்ணெயிலேயே வதக்கி விடலாங்க. அதுக்கப்புறமா ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி நல்லா வேக விட்டுக்கலாம். அப்போ தான் குழந்தைங்களுக்கு கொடுக்குறம்போது நல்லா நசுக்கி கொடுக்க முடியும் கேரட்டெல்லாம். பாருங்கள், தண்ணி நல்லா சுண்டுது.
இப்போ நான் வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கேன். கேரட் பீன்ஸ்க்கு தேங்காய் துருவி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இது நான் இங்கே வந்து தான் ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வந்து தான் கற்றுக்கிட்டேன். தேங்காய் எனக்கு எங்கள் அம்மா வந்து எந்த காயில் தேங்காய் போட்டாலுமே எனக்கு சுத்தமாக பிடிக்காதுங்க. அப்படியே அவாய்ட் பண்ணிடுவேன். எந்த காயும் சாப்பிட மாட்டேன். எனக்காகவே அம்மா வந்து தனியாக காய் செஞ்சு வச்சுருவாங்க. தேங்காய் போடாமல் எடுத்து வச்சுருவாங்க எந்த காயை செஞ்சாலுமே. ஆனால் தேங்காய் போட்டு போட்டு சாப்பிட்டு தான் இங்கே வந்து நான் டேஸ்ட்டு அவ்வளோ பிடிச்சிருச்சு. அதனால இப்போல்லாம் எந்த காய் செஞ்சாலுமே தேங்காய் போட்டுறதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. என் ஹஸ்பண்ட் தான் சொல்லி கொடுத்தாரு, தேங்காய் போட்டு சாப்பிட்டு பாரு செம்மையாக இருக்கும் அப்படின்னு. அதுலேருந்து நானும் ஆரம்பிச்சிட்டேங்க தேங்காய் போட்டு சாப்பிட்றதுக்கும். நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.